ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹோட்டல் சுவையில் சென்னா மசாலா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பூரி சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நான் வந்து வெள்ளை கலர் மூக்கடலையை ஒரு நூறு கிராம் அளவு எடுத்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் நான் ஒரு அஞ்சு பல்லு பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கேன் தோல், அதையும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு முந்திரியும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாம். இந்த கிரேவி வந்து பூரி சப்பாத்திக்கு மட்டும் இல்லாமல் சுட சுட சாதத்தில் கூட நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு, சூடும் ஆறிடுச்சு. எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கூடவே நம்ம வந்து ஒரு பதினஞ்சு சுண்டல் வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச விழுது அப்படியே இருக்கட்டும். அந்த வெங்காயம் தக்காளி வதக்கின பாத்திரத்துலேயே நான் திரும்பவும் நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த நம்ம சிக்கன் செய்கிறதுக்கு போடுவோம் இல்லையா சிக்கன் மசாலா, அது வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்து நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். தீயை விடாமல் சிம்மில் வச்சு நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதை தண்ணிலாம் சேர்க்காம அந்த விழுதை மட்டும் முதல் போட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம சிம்மில் வச்சு தான் செய்யணும், இல்லைன்னா கண்டிப்பாக தீஞ்சு போயிடும் மசாலாலாம். இப்போ இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா சுண்டல், அது வந்து தண்ணியோடவே இருந்தது, நான் அப்படியே ஊற்றிக்கிறேன். மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் நான் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம வேக விடலாம். இந்த கிரேவி வந்து செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த கிரேவி அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதித்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்க்கறதுனால கிரேவி வந்து இனிக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக இனிப்பாக இருக்காது, சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். சர்க்கரை போட் போட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தூவி ஒரு கலர் கலரி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சென்னா கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.